தேசிய கொடிக்காக சுதந்திரக்காக போராடிய, தேசம் காக்க போராடிய தேசிய தலைவர். இதை அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்றுபட்டு அவருடைய மணிமண்டபம் அமைய போராடி இருக்க வேண்டும். அதை போராடாதனால் நமது தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் நாம் கையில் எடுத்துள்ளோம். கூடிய விரைவில் நமது ஈரோடு சென்னிமலையில் பிறந்த தியாகி கொடிகாத்த குமரனுடைய மணிமண்டபம் அறிவித்து கட்டவில்லை எனால் தமிழ்நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஈரோட்டில் நடத்த ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் தயாராக உள்ளது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்றால் நாங்கள் ஒரு 6 மாதத்தில் மணிமண்டபம் கட்டிடுவோம். சென்னிமலை, இதே சென்னிமலை 2 ஏக்கரா வாங்கி நம்ம சமுதாய தலைவர் இருக்கிறாங்க, எத்தனை லட்சம் கட்டாலும் தயாராகிறாங்க. ஆனால் அரசு மரியாதை மணிமண்டபம் அரசு அறிவித்து அந்த இடத்திலே இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறவங்க, முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க, கலெக்டர், ஆர்டிஓ, டிஆர்ஓ, அரசு அதிகாரிகள் வைத்து அங்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டுமே அரசிடம் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளோம். மணிமண்டபம் நாங்கள் கட்ட வேண்டும் என்றால் 6 மாதத்தில் மணிமண்டபம் 2 ஏக்கரை வாங்கி கட்டிடுவோம். அது எத்தனை கோடி ஆனாலும் பார்த்துருவோம். ஆனால் அரசாங்கம் அதுக்கு உண்டான நம்ம தியாகிக்கு உண்டான மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரே காரணத்திற்காக திரும்ப திரும்ப அரசிடம் நாங்கள் அந்த கோரிக்கையை வைத்துள்ளோம். இந்த கூடிய விரைவில் மணிமண்டபம் என்ற கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ வரவில்லை என்றால் ஈரோட்டிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த தயாராக உள்ளோம். இதுபோல் 10 மடங்கு கூட்டத்தை அந்த போராட்டத்திலே கூட்டவும் என்ன நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் வந்து சாதாரண சமுதாயம் இல்லை, வள்ளல்லாம் நாம தான், கொடை வள்ளல், எல்லாத்துக்கும் வாரி வழங்கி. இப்போ மணிமண்டபம் மேடம் சொன்ன மாதிரி சொன்னாலாம் கொடுத்துருவாங்க. ஆனால் அரசாங்கம் அந்த மரியாதை கொடுக்கணும். அந்த ஒரே காரணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதே போல் நம்ம சென்னிமலையில் பார்த்தா இன்னைக்கு இருக்கிற ஈரோடு பெருந்துறையில் இருக்கிற சாண்டோரியம் ஹாஸ்பிட்டல் எல்லாம் தெரியுமில்ல, VS Sengottaiya Mudaliar சென்னிமலையிலே பிறந்து ஈரோட்டிலே படித்து அன்றைய ஒருங்கிணைந்த கோவை மாவட்டமாக ஈரோடு, திருப்பூர், ஊட்டி, கோயம்புத்தூர்லாம் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம், கோவையிலே தொழில் புரிந்து வந்த VS Sengottaiya Mudaliar அவர்கள் இந்த சாண்டோரி ஹாஸ்பிட்டல் கட்ட 107 ஏக்கரா. இன்னைக்கு ஒரு ஏக்கராவுடைய மதிப்பு 5 கோடி. கிட்டத்தட்ட 550 கோடிய சொத்தை தானமாக வழங்கியிருக்காரு. என்ன அரசாங்கம் கூப்பிட்டு கேட்டான், இந்த மாதிரி காசு நோய்க்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன், என்ன வச்சுக்கோ, இன்னைக்கு 550 கோடி அதன் மதிப்பு. வேற ஏதாவது ஒரு சமுதாயத்தினர் இந்த மாதிரி 550 கோடி 1000 கோடி ஒரு தானமாக ஒரு கோயிலுக்கு வழங்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு வழங்கணும், பள்ளிக்கூடம் கட்ட கொடுத்தோம், யாராவது ஒருத்தரை சுட்டி காட்டுங்கள் பார்க்கலாம்.
இதனால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற விதத்திலே இவரை சொல்ல இங்கே இந்த இடத்துல கடமைப்பட்டுள்ளேன். அதாவது வாரி வழங்கிய வள்ளல்கள் நம்ம செங்குந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அன்று மட்டும் இல்லை இன்றுமே. அதே போல் சித்தோட்டில் ஒரு மாதிரி ஆரம்ப பள்ளி வேண்டும் என்று கேட்டவுடன் இடத்தை வாங்கி கட்டணம் கட்டி கொடுத்தவர் வி.ஏ. செங்கோட்டை முதலியார். நமது சென்னிமலையிலே குமரப்பா பள்ளி கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன் ஒரு 15 ஏக்கரா தானமாக வழங்கினார். இதேபோல் எண்ணிலடங்கா மருத்துவமனைகள், பள்ளி கல்விக்கூடங்கள் நமது தென்னிந்திய செங்குந்த மகாஜனம் துவங்கப்பட்டு முதல் மாநாடு 1929 ஈரோடு CSI மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போது அந்த மாநாட்டை தலைமையேற்றி நடத்தியவர் VS Sengottai Mudaliar அவர்கள். அந்த மாநாட்டிற்கு 1929 சென்னையிலிருந்து ஈரோட்டுக்கு இலவச ரயில் விட்டவர் நமது செங்குந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மாநாட்டுக்கு. நீ அதுக்கப்புறம் எந்த சமுதாயம் இலவச ட்ரெயின் விட்டுருக்காங்க மாநாட்டுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அதுபோல் கொடை வள்ளல்கள். நமது செங்குந்த மகாஜனத்தின் மாநில துணைத் தலைவராகவும் இருந்தார். நமது ஈரோடு மாவட்ட கல்வி தந்தை மீனாட்சிசுந்தர முதலியார் அவர்கள் கொங்கு மண்டலத்திலே பெண்கள் கல்விக்கு மிகவும் பாடுபட்டவர். சுதந்திர போராட்டத்திலே பல முறை சிறை சென்றவர். ஈரோடு நகரமன்ற தலைவராக பணியாற்றி நமது இன்னைக்கு குடிநீர், அந்த குடிநீர் வந்து இன்னைக்கு வீதி வீதிக்கு வருதுன்னா மீனாட்சிசுந்தர முதலியார் தான் முதல்ல குடிநீர் வீதி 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 கொண்டு வந்தவர். நமது செங்குந்த சமுதாயத்தை ஓசி பிரிவிலிருந்து, செங்குந்த கைகோள முதலியார் சமுதாயத்தை ஓசி பிரிவிலிருந்து பிசி பட்டியலுக்கு மாற்ற போராட்டம் செய்து சென்னையிலே அவர் தலைமையிலேயே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி அரசை அணுகி ஓசி பிரிவிலிருந்து பிசி பட்டியலுக்கு மாற்றிய சாதனைக்குரிய தலைவர் நமது மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்கள்.